அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு jodhidam. நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் என்னையோட தலைப்பு. ஸோ ஒரு அருமையான ஒரு தலைப்பு. அதாவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதில் மிகப்பெரிய யோக நிலை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதை நம்ம உங்களோட நட்சத்திரத்தின் அடிப்படையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திரங்களில் தான் நீங்கள் பிறந்திருக்கணும். அவிட்ட நட்சத்திரம், அதாவது அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்திருப்பீங்க. இல்லைன்னா சதயம் 1 2 3 4 பாதங்கள், பூரட்டாதியில் 1 2 3 பாதங்கள், மொத்தம் 9 பாதங்களில் இந்த அவிட்டம் சதயம் பூரட்டாதியில் தான் நீங்கள் பிறந்திருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்களுக்கான யோகம் பெறக்கூடிய வயது. பொதுவாகவே இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் அப்படிங்கிறதே ஒரு கடுமையான ஒரு கிரகம். ஏன்னா நீங்கள் உங்களோட ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு எதிரி. ஸோ வாழ்க்கையில் இளமையில் நிறைய கஷ்டங்கள், அதாவது சொல்லனா துயரங்கள்னு சொல்லலாம். செவ்வாயினாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீர தீர செயல்கள்னு நம்ம ஒரு பக்கம் இருந்தால் கூட குடும்பத்துக்காக தன்னை முதல்ல சாக்ரிஃபைஸ் பண்ணுறது இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்கள் தான். அதுவும் கும்பராசினா கேட்கவே வேண்டாம். கஷ்டம் அப்படிங்கிறது அந்த 15 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும் அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செவ்வாய் இளமையில் கொடுக்கக்கூடிய அந்த வேதனை, அந்த ஒரு படிப்பினைகளை அவங்க இளமை முடிந்ததுக்கப்புறம் அந்த ஒரு 30 வயசுலேருந்து பெரிய அளவில் அனுபவிக்க ஆரம்பிப்பாங்க யோகங்களை. ஸோ அந்த படிப்பினை நமக்கு கொடுக்கக்கூடிய ஈல்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு நபர் ஏமாற்றப்படுறார், தொடர்ந்து வஞ்சிக்கப்படுறார் அப்படின்னா அந்த நபர் செவ்வாயோட அம்சமாக இருக்கணும். ஸோ இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்கள் பொதுவாகவே அவங்களோட வாழ்க்கையில் இளமையிலேயே அதிகபட்சமான துயரங்களை அனுபவிக்கிறதுனால கரெக்டாக அந்த குரு தசை அவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் அவங்க வாழ்க்கையில் ஏற்றம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இந்த குரு தசை மட்டும் இல்லாமல் மத்தியம வயதில் வரக்கூடிய புதன் தசையும் யோகத்தை செய்யும், சரிங்களா? ஸோ அந்த புதன் தசை 55 வயசுலேருந்து 70 வயசுக்குள்ளே வரும். இதெல்லாம் தோராயமான கணக்கு. இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒரு அட்டவணை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய காலமில் அது இருக்கும், சரிங்களா? உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக. ஸோ இதில் குறிப்பிட்ட வயதில் அதிகமான யோக பலன்களை இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்கள் பெறுறாங்க. குறிப்பாக அது வந்து 27 வயசில். அந்த 27 வயதில் புதிய வாய்ப்பு, அது வந்து ஒரு தொழிலாக இருக்கலாம், ஒரு நல்ல வேலையாக இருக்கலாம், இல்லை திருமணம் வந்து திருமணம் நடந்து உங்களை வந்து மாற்றலாம், குழந்தை பிறக்கலாம். ஸோ வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய யோகம் அப்படிங்கிறது கரெக்டாக அந்த 27ங்கிற அந்த ட்ரீம் ஏஜில் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? அதேமாதிரி புதன் தசையில் 54 வயசு, கரெக்டாக 54 வயசில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை நமக்கு தீரும், பெரிய யோகம் ஒன்று கிடைக்கும், வீடு கட்டுவீங்க. அந்த நேரத்தில் உங்களோட குழந்தைகள் திருமணமாகும், இல்லைன்னா உங்கள் குழந்தைகள் வெளிநாடு போவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு வீட்டில் ஒரு பெரிய சந்தோஷம், பெரிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு ஏஜ் கரெக்டாக 27 வயசு அல்லது 54 வயசு, இந்த ரெண்டுலேயுமே கும்பராசிக்காரர்களில் குறிப்பாக அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த குரு தசையும் புதன் தசையும் இயல்பாகவே யோக தசைகள் தான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். ஏழரை சனி அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், சரிங்களா? அதை நம்ம கண்டிப்பாக மறுக்க முடியாது. சின்ன சின்ன நடைமுறை சிக்கல்கள் வரும். அடுத்தது நம்ம சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்காரர்களுக்கு எந்த வயது நல்ல வயது, குறிப்பாக யோகம் நடக்கக்கூடிய வயதுன்னு பார்க்கும்போது சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து நட்சத்திராதிபதியாக வருவார். அதாவது இந்த நட்சத்திராதிபதியோட குணங்கள் நமக்கு நிறைய துணிக்கும். ராகு அப்படின்னாலே அது அன்சர்டனிட்டியை குறிக்கும். அதாவது நம்ம ஒன்று நினப்போம், எதிராளி ஒன்று நினப்பார், நமக்கு நடக்கிற ரியாலிட்டி வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் அன்சர்டனிட்டி. அதை இளமையிலிருந்தே பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள் இந்த சதய நட்சத்திரத்துக்காரர்கள். ஸோ வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றம் அடையக்கூடிய, நம்பி நம்பி ஏமாந்து போகிற நட்சத்திரக்காரர்கள் சதய நட்சத்திரம். அதுவும் குறிப்பாக குடும்பத்துக்காக, உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக. இவங்க வந்து குடும்பத்தில் ஏமாறுறதை விட வெளியில் அதிகமாக ஏமாறுவாங்க. நண்பர்கள்ட்ட, வேலை செய்கிற இடத்துல, தொழிலில், வியாபாரத்தில், இதிலெல்லாம் வந்து நிறைய ஏமாற்றம், படுதோல்வி, அவமானங்கள்லாம் சதய நட்சத்திரத்துக்காரர்கள் படுவாங்க. உங்களுக்கு நல்ல யோகம் தரக்கூடிய வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 18 வயது, அந்த காலேஜ் கரெக்டாக சேர போகிற நேரம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். அது ஆனால் நிறைய பேர் நம்ம ரியலைஸே பண்ண மாட்டோம். ஏன்னா அந்த 18 வயதில் ஒரு ஆர்வம், அடுத்த கட்டம் என்ன செய்யணுங்கிற ஒரு ஆர்வம், அது எதுவுமே பெருசாக இருக்காது. ஒரு ஃபன்னாகவும் விளையாட்டாகவும், ஏன்னா ராகுங்கிறதே நல்லா அனுபவிக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ அந்த நேரத்தில் அதை வந்து நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னா 45 வயசுலேருந்து ஒரு 60 வயசு வரைக்கும் அந்த புதன் தசை வரக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் தோராயமாக, அந்த தசைங்கிறத தோராயமாக சொல்கிறேன். 45 வயசில் ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரும். நீங்கள் நிறைய பேர் செக் பண்ணி பார்க்கலாம். சதய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு, புதிய வாகனம் வாங்குறது, புதிய தொழில் அமையிறது, பெரிய அளவு பொருளாதாரம் அமையிறது, இது எல்லாமே 45 வயசில் உங்களுக்கு ஒரு ட்ரீம் ஏஜ் அப்படின்னு நம்ம சொல்லலாம் யோகத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள். இங்கே தான் வந்து பெரிய பெரிய யோகம். ஏன்னா பிறக்கும்போதே குருவோட தசை பிறக்கக்கூடிய ஒரு ராசி. குருனாலே நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த குருவோட நட்சத்திரத்தில் பிறந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு 36 வயதில் ஒரு பெரிய மாற்றம். அது உங்களோட தொழில் ரீதியான மாற்றமாக இருக்கலாம், அல்லது வேலை ரீதியான மாற்றமாக இருக்கலாம். ஆனால் அது வந்து அற்புதமான பாசிட்டிவான மாற்றமாக இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு புதன் தசை நடந்துகிட்ருக்கும். புதன் வந்து உங்களுக்கு 5ஆம் அதிபதி. ஸோ இயல்பாகவே யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசை. அந்த தசையில் முழுக்கவே ஓரளவுக்கு நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருப்பீங்க. அதுவும் இந்த ஒரு 36 அப்படிங்கிற அந்த நம்பரில், அந்த ஏஜில் நீங்கள் பெரிய அளவில் ஒரு வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இளமையில் சில வாய்ப்புகள், வசதிகள், அவங்க குடும்பத்தில் நிறைய சொத்து பத்துகள்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து எப்போதுமே சொந்த காலில் நிற்கணுங்கிற அந்த வெறி, அந்த வேட்கை எப்போதுமே உண்டு. அதுதான் உங்களை வந்து எப்போதுமே லிஃப்ட் பண்ணி கொண்டு போகும். அதே மாதிரி ரொம்ப நியாயக்காரர்கள். அதாவது நியாயம்னா அவ்வளவு நியாயம். தப்பு செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சா கூட அதை என்னையால் பண்ண முடியாது, எனக்குன்னு ஒரு தனியான ஒரு பிரின்சிபல் இருக்குது, அதை நான் கண்டிப்பாக விடமாட்டேன், அது ஈவன் எனக்கு கடினமாக அந்த வாழ்க்கை ஆனால் கூட நான் அந்த தப்பை செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். இவங்களும் அப்படி தான் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து ஓடா தேஞ்சி போகக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வெளியூர் வெளிநாடு போனாங்கன்னா நல்லா இருப்பாங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரமும் சரி குருவோட நட்சத்திரமும் சரி, சொந்த ஊரை விட்டு வெளியில் போனீங்கன்னா நல்லா இருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம் சொந்த ஊரில் இருக்கணும். இதுதான் கான்செப்ட். ஏன்னா செவ்வாய் சூரியன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊர் பூர்வீகத்தை குறிக்கக்கூடியவர்கள். ராகு குரு இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு. குரு கூட வெளிநாட்டை குறிக்க மாட்டார், வெளியூர் ஒரு 500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கணும் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள். சதய நட்சத்திரம் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அவங்க வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடல் கடந்து நிறைய பயணிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அந்த ராகுவோட நட்சத்திரம், சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் அந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்கு 36 வயசில் ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். அப்புறம் கொஞ்சம் வயசான ஒரு 54 வயசில் ஒரு பெரிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த 54 வயசில் கரெக்டாக சுக்கிர தசை நடந்துக்கிட்டு இருக்கும், சரிங்களா? ஒரு 45லேருந்து 46 தோராயமாக அந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பிக்கும். சுக்கிரன் இயல்பாகவே உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதியோட தசையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கரெக்டாக அந்த 54 வயசில் நடக்கும். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் யோகம் கிடைக்கும் அப்படிங்கிற தலைப்பில் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம். அந்த தசைகள் எப்படி நமக்கு ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.